இந்த தொடர் வண்டியில நீங்க பயணிக்கும் பொழுது இந்தியாவினுடைய மிக முக்கிய நதிகளான பிரம்மபுத்திராவை பார்க்கலாம், கங்கையை கண்டிடலாம், நர்மதை, கோதாவரி, கிருஷ்ணாவையும் தரிசிக்கலாம், காவிரிய கண்ணார காணலாம். இந்தியாவின் மிக முக்கிய நகரங்களான அசாம் மாநிலம் கவுஹாத்தி, மேற்கு வங்க மாநிலம் கரக்பூர், பீகார் மாநிலம் கிஷன்கஞ்ச், ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர், கட்டாக், ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நகரங்களான விஜயவாடா, விசாகப்பட்டினம், தமிழ்நாட்டின் மிக முக்கிய நகரங்களான சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், கேரள மாநிலம் திருவனந்தபுரம் ஆகிய நகரங்களின் வழியா இந்த வண்டி பயணிக்குது. இந்த தொடர் வண்டியில நாம் பயணிக்கும் பொழுது அசாம் மற்றும் மேற்கு வங்க மாநிலத்தில் தேயிலை தோட்டங்களையும் ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்கள்ல நெற்பயிரையும் அதிகமா பார்த்தேன்.